அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குளிகை நேரத்தை பற்றி பார்க்க போகிறோம். குளிகை நேரத்தில் வந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யும் போது அது டபுளாக பெருகும். சில சில பேருக்கு நிறைய கடன் இருக்கும். அந்த கடனை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த கடன் வந்து தீர்ந்துடும். அதே மாதிரி நீங்கள் ஒரு தங்க நகை வாங்க போனீங்க அப்படின்னா கூட தங்க நகையை வந்து குளிகை நேரத்தில் போய் வாங்கிட்டீங்கன்னா தங்கம் நிறையா சேரும். அந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா நிறையா செய்யும். அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீங்கள் குளிகை நேரத்தில் செஞ்சீங்கன்னா நல்லா மேல் மேலும் பருகும். அதே மாதிரி ஆனால் கெட்ட விஷயத்த கண்டிப்பாக அந்த டைமில் செய்யக்கூடாது. ஏன்னா கெட்டதும் பெருகும் இல்லையா? அதனால் கெட்ட விஷயத்த செய்யக்கூடாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்போஸ் யாராவது டெத் ஆகும்போது இந்த குளிகை நேரத்தில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா திருப்பி திருப்பி அது எண்ணம் வரக்கூடாது, அந்த வீட்டில் அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்றதுனால. அதனால தான் குளிகையில் வந்து நல்ல காரியத்தை மட்டும் செய்யணும். நீங்கள் அந்த இதில் வந்து அட்டவணை கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை கொடுத்துட்ருக்கதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறி வரலாம்.